ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க. ஹலோ மிஸ்டர் அபோட்டன்,
சொல்லுங்க தான்.
உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
குப்பை அல்ற வண்டியில கொண்டு வந்து உணவு, ஏதோ இஃப்தார் நோன்பு வைக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சிக்கு உணவு நீங்க கொடுத்துட்டு கார்த்திகை தீபத்துக்கு மட்டும் நாங்க இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோன்றது இது சாதிய பாகுபாடு தானே
என்னடா கிறுக்குத்தனமா கேள்வி கேட்கிற?
சார்?
நம்ம
அன்னைக்கு நீங்க போய் மணியாட்டுங்க, நான் வேணான்னு சொல்லல. நீங்க வந்து நீங்க போங்க, நான் வேணான்னு சொல் சார்.
வந்திருக்கேன், வீடியோ வரும்.
நான் வேணா இதுக்காக ஒரு சிறப்பு அழைப்பாளரை கூப்பிடுறேன், அவர் சொல்லுவாரு.
ஆ.
ஒரு நிமிஷம் சார், கொஞ்சம் வாங்க சார், உட்காருங்களேன். ரைட், இப்போ நீங்க சொல்லுங்க,
ஆளு பக்கமா இருக்கேன், கை மாத்திரம் பக்கத்தூர் வரைக்கும் போயிட்டு வருது.
இஸ்லாமியர்களுக்கு குப்பை வண்டியில இஃப்தார் நிகழ்ச்சிக்கு உதயநிதி கலந்து கொள்வதில் கொடுத்தாங்கன்றது செய்தி பார்த்துருக்குறோம், உண்மையா இல்லையா சார்?
ஐயோ போச்சே.